ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். மத்தி மீனும் அயிலை மீன் தான் வாங்கியிருக்கேன். இந்த ரெண்டு மீனுமே எனக்கு 400 ரூவா ஆயிடுச்சு. கடுகு, வெந்தயம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட் வரும். தேங்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் அரைச்சிருக்கிறேன். அப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். சண்டே வந்து எங்கள் வீட்டில் மீன் மட்டும் கொஞ்சமாக வாங்கினா போதும், மீன் வறுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. தாளிச்சிட்டு அரைச்ச மசாலாவும் புளி தண்ணியும் ஊற்றிட்டு அப்புறம் குழம்பு மசாலா தூள், நான் மிளகாத்தூள், மஞ்சள் தூள்லாம் தனித்தனியாக தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். போட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் உடனே மீனை போடுங்க. சிலவங்க நல்லா வேக வச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் மீன் போடுவாங்க. இப்படிலாம் போடாதீங்க. இப்படி போட்டிங்கன்னா மீனோட மசாலா எல்லாம் கலந்து நல்லா வந்து எசன்ஸ்லாம் மசாலா நல்லா இறங்கி மீன் குழம்பு டேஸ்ட் வரும். கொதிக்கும் போதே நல்லா வாசம் வரும். நீங்கள் மீனை லாஸ்ட்டில் போட்டிங்கன்னா அந்த மீன் குழம்பு வாசம்லாம் வராது.